வாழ்க்கை மெதுமேகம் போல. வாழ்க்கைனா ஒரு நாள் சிரிப்பா இருக்கும், மற்றொரு நாள் சும்மா நிசப்தமா நிற்கும். ஒரு சங்ககால சிலை மாதிரி நம்ம கையில எதுவும் இல்லாத மாதிரி தோணுமே தவிர, அதுதான் வாழ்க்கை நாமோடி விளையாடுற கேம். சின்ன வயசுல பெரியவனாகணும்னு ஆசை, பெரியவனான பிறகு இன்னொரு நிமிஷம் குழந்தையா இருக்கணும்னு வேண்டுகோள். வாழ்க்கை இப்படிதான். நாம கேட்கறதுக்கு எதிரா எப்போதுமே எதையாவது சுட்டி காட்டும். சிலர் நம்மோட வந்து சில பேரோடைய நம்ம விட்டுட்டு போவாங்க. எதுவும் சொல்லாம ஒரு கண் சிமிட்டல் நேரத்துல பக்கம் திரும்பி ஓடி போயிட்டாங்கன்னா கூட நாம் காரணம் தேடிக்கிட்டு நிற்போம். ஆனா வாழ்க்கை ஒரு பெரிய பாடம். யாரும் நமக்காக நிற்க போறதில்லை. நாம் நிற்கிற தைரியம்தான் நம்மளை காப்பாத்தும். தோல்வி வந்தா நம்ம கையை பிடிச்சு தூக்கி நிறுத்துற அளவுக்கு எந்த மனிதனும் வரமாட்டான். ஆனா அந்த தோல்வியை நம்ம கையை பிடிச்சு எப்படி எழுந்திருக்கணும்னு சத்தம் இல்லாம கத்துக் கொடுக்கும். சில நேரம் நம்ம மனசுதான் நம்மளை துரத்தும். நீதான் காரணம், நீதான் தவறுன்னு சொல்லி நம்ம நம்மை அழ வைக்கும். ஆனா ஒரு நாள் அந்த மனசே ரொம்ப மெதுவா வந்து நமக்கு ஆறுதல் சொல்லும். நீ நினைச்சதை விட ரொம்ப வலிமையானவன்டா நீ. வாழ்க்கை சும்மா ஓடுறதெல்லாம் இல்ல, நம்மளை ஓட்டிக்கொண்டும் செல்லுது. சில தினங்கள்ல நாமே தெரியாம ரொம்ப பெரிய மலையை ஏறிய மாதிரி ஃபீல் ஆகும். அந்த நாள் நமக்கு புரியும், எந்த சிரமமும் நம்மளை உடைக்கல, அது நம்ம உள்ளத்தை மாத்தி தான் வந்தது. நாளை எப்படி இருக்கும் என்பதுக்கான உத்தரவாதம் யாரிடமும் இல்லை. ஆனா இப்போ இந்த நிமிஷம் மட்டும் நம்ம தான். அதனால சின்ன சின்ன காயங்களோட இருந்தாலும் சிரிச்சுக்கோ, அது வாழ்க்கையோட நன்றி கேட்ட சின்ன வேண்டுகோள். இறுதியில் ஒரே ஒரு உண்மை, வாழ்க்கை எத்தனை பேரை சந்திக்க வைக்கிறதோ அதை காட்டிலும் அதிகமான பேரை நம்ம உள்ளத்திலிருந்து மெதுவா நீக்கிவிட சொல்லும். அது கஷ்டம்தான், ஆனா அதுதான் வாழ்வின் நீதி. நம்ம யாரையும் பிடிச்சுக்கிட்டே நிற்க முடியாது. நமக்கு அடுத்த சுவாசத்தை மாதிரி அடுத்த நொடிக்கும் ரெடியாகத்தான் இருக்கணும். என்றால் வாழ்க்கை ஓடிக்கொண்டு போகும் நீராறு, அதை கைப்பிடிக்க முடியாது. அதை உணர்ந்து வாழ்றதே அதன் பெரிய அழகு. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.